வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Fatman Vs Soundarya, சும்மா தெறிக்கவிட்ட சவுந்தர்யா. ஃபேட்மேன் என்னென்ன கேள்விகள் கேட்டாரு, அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க, அதே போல ஏமா உங்க லௌகீக வாழ்க்கையில எங்க போயிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு வந்து நான் ப்ரப்போஸ் பண்ணதை கேட்குறீங்களா அப்படின்னு. அது இல்லம்மா, இந்த பிக் பாஸ் கூட உள்ள அப்படின்லாம் கேட்டார் அவரு. அது அது சும்மா சார், நீங்க அவர் வந்து ஒரு மணி நேரம் நான் உட்காந்து மாத்திரெல்லாம் போட மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், என்ன கண்டுக்கவே இல்லை அவரு. ஆனா நீ வந்து கேட்ட உடனே உன்னை உள்ள விட்டாரு அப்படின்னு. இல்லைங்க நான் அழுதேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் சுவாரஸ்யமான பதில்கள் வந்து சௌந்தர்யாவிடமிருந்து வந்தது. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், சௌந்தர்யா மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் இன்னொரு கண்டஸ்டன்ட் நம்ம பிக் பாஸ் சீசன்ல இனிமே வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்பான்டேனியஸ் பதில். ரெண்டாவது வந்து தான் மனசுல என்ன தோன்றதோ அதை டக்கு டக்குன்னு சொல்லிடுறாங்க. பட் அதுல பிளஸும் இருக்கு மைனஸ் இருக்கும்னாலும் பிளஸ் அதிகமா இருக்குங்கிறது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ நம்ம இது விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது சௌந்தர்யா அப்படிங்கிற ஒருவரை நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி, அதுவும் நேரா பார்த்து நேற்று நான் நிறைய பேசிட்டு இருந்தேன் அவங்கள்ட்ட. அது போட்டோ எடுக்கிறச்ச பேசினா அவங்க நான் எதை சொன்னாலும் தலையாடிட்டு இருந்தாங்க, அது வேற விஷயம். பட் அவங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், அதுக்கு இந்த பிக் பாஸ் வந்து எப்படி உதவும் அப்படிங்கிறது. அதே போல தான் உண்மையா இருந்தேன், நான் நானா இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொன்னாங்க இவருக்கு, ஃபேட்மேனுக்கு. அந்த பதில் வந்து எனக்கு உண்மையிலேயே உண்மையா பட்டுச்சு. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அவங்களோட உண்மையை வந்து நம்ம பார்த்தோம், நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். அதுதான் சௌந்தர்யா. ஸோ அவங்கள தவிர வேற யாராலும் இதை பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களோட கேரக்டர். நான் கூட அவர் சல்மான் அங்க இருந்தார், என்ன ஏதாவது நீங்க ஏதாவது கத்துக் கொடுத்தீங்களாப்பா, எப்படிப்பா அவங்க அதாவது இருக்கிற நிஜமாவே அப்படிதான் இருக்காங்களா இல்ல, ஏன்னா அவங்க வீட்லயே அந்த மாதிரி யாராவது கேரக்டர் இருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெக்யூலியர் கேரக்டர், யூனிக் கேரக்டர் அப்படிங்கிறது வந்து சௌந்தர்யா தான். எனக்கு வந்து நான் ரெண்டாவது வாரத்துல தான் அதை ஐடென்டிஃபை பண்ணேன். நான் முதல் வாரம் கூட முத்துக்கு ஓட் போடலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தேன். பட் செகண்ட் வீக் வந்து முத்துவோட இது வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்லைட்டா இதாச்சு. ஏன்னா அவர் வந்து மற்றவங்க மண்டையை கழுவுறாரு, ஒருத்தரை எப்படி வெளியில அனுப்பணும் அப்படின்னு அந்த ஆண்களெல்லாம் கண்ட்ரோலுக்கு எடுத்தாரு பாத்தீங்களா. அப்ப எனக்கு வேண்டாம், இது சரியில்லை, இது ஆரியோ அசீமோ பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சேன். ஏன்னா அப்ப வந்து உண்மையா ரியலான கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தா சௌந்தர்யா தான். சௌந்தர்யா கிட்ட இருக்கிற அந்த உண்மைத்தன்மை அவங்களுக்கு நெகட்டிவாவும் ஆச்சு, பாசிட்டிவாவும் ஆச்சு. அதுதான் இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க அவர் ஃபேட்மேன் கிட்ட. ஃபேட்மேன் மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறார், அது வேற விஷயம். அதுல வந்து முக்கியமா அவர் கேட்ட ஒரு 4-5 கேள்விகளோட பதில், அதுக்கு நம்ம என்ன பதில் சொன்னாங்க சௌந்தர்யா அப்படிங்கிறத பார்த்துடலாம். தீபக்கை பத்தி கேட்டாங்க. தீபக் வந்து டாப் 5ல வர வேண்டிய நபர், யாரு வந்து தகுதியான நபர் இல்ல அந்த டாப் 5ல, அவங்களை எடுத்து தீபக் அந்த இடத்துல போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க யோசிச்சாங்க ஒரு செகண்ட்.
அதை எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இல்லம்மா ஒரு அசம்ஷன்ல தானே கேட்க. உடனே அவங்க சொன்ன பதில் என்ன, ஏங்க அது மக்கள் தானே முடிவு பண்ணாங்க, நான் எப்படிங்க முடிவு பண்ண முடியும்? உண்மைதானே, மக்கள் தானே ஓட்டு போட்டாங்க, நான் போடல இல்லையா? ஸோ அவர் விளையாடினதுல வந்து ஒரு சேஃப் கேம் விளையாடினாருன்னு நினைச்சிருக்கலாம். ஏன்னா எனக்குமே அது தோணுச்சு வீட்டுக்குள்ள இருக்கும்போது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது சூப்பரான பதில். உண்மையிலேயே தீபக் வந்து நல்ல கேமர். பட் அவர் கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. நான் அவர்கிட்ட கூட நான் அன்னைக்கு பேசினேன் பிக் பாஸ் கொண்டாட்டத்துல. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. ஆனா கொஞ்சம் சேஃப் கேம் ஆடிட்டாரோங்கிற ஒரு இன்டென்ஷன். அவர் அந்த கேப்டனா இருக்கும்போது மஞ்சரி கிட்ட கோவப்பட்டதெல்லாம் ஆக்ரோஷமா இருந்தது. அதை மற்ற இடங்கள்லாம் அவர் காமிச்சிருந்தாலும் ஒரு வேளை அவரு கூட டாப் 5க்கு வந்திருக்கலாம், தெரியாது. பட் அந்த மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க சூப்பரா. அதே போல பிக் பாஸை பத்தி கேட்டது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதாவது பிக் பாஸோட அவங்க அந்த போன் எடுத்து பேசினாங்க இல்லையா, அதை கேட்கும்போது நீங்க என்ன மீல்ஸுங்கிற வார்த்தையை உங்களுக்கு புரியலையே எப்படி அப்படின்னு கேட்கும்போது, அதாவதுங்க அங்க நான் பிக் பாஸ், அவர் பிக் பாஸ் தான் பேசாரா உங்களுக்கு தெரியாது, அது வேற விஷயம். ஆனா பேசினது வந்து மத்தவங்க எல்லாம் சத்தம் போட்டதுனால எனக்கு கேட்கல, அதனால நான் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியதா போச்சு. அப்ப வந்து கேட்டாங்க வச்சிரவா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் பேசலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னது கூட இந்த பொண்ணுக்கு பாவம் காதுல விழல. பட் அவங்களோட இன்டென்ஷன் வந்து அது கிடையாது. ஆனா உண்மையிலேயே அங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு அந்த வாய்ஸ் கேட்கல. ஜெனரலாவே நம்ம போன் பேசும்போது இங்க இருக்கவும் சரி அதர் இருக்கவும் சரி, யாராவது சத்தம் போட்டிருந்தா இல்லப்பா அப்புறம் பேசுறேன்பா, இல்ல வெளியில வந்து பேசுறேன், இல்ல தனியா இருக்கும்போது பேசுறேன்னு சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரி தான். அது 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 கேட்கலங்கிறத வந்து அவங்க நீங்க எல்லாரும் வெளியில போங்க நான் பேசுறேன்னு சொல்ல முடியாது இல்லையாங்க. அது பிக் பாஸ் வீடு அப்படிதான் இருப்பாங்க. ஸோ அதை தான் பதில் சொன்னாங்க. அதை அங்க வந்து அது ரொம்ப ஜாலியா கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவரு கேட்ட கேள்வி, ஏமா அங்க 24 பேர் வந்தாங்க, நீ என்ன முத்து மட்டும் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்க? அவர் தானே அவங்களோட காம்படிட்டர், வேற யாரை டார்கெட் பண்ண முடியும்? வேற யாரும் பெருசா கேம் ஆடல உண்மையை சொல்லணும் அப்படின்னா. இப்ப நீங்க பவித்ரா எடுத்துக்கோங்க, கேம் நான் சூப்பரா விளையாடுவாங்க, அது இது டாஸ்க் சூப்பரா விளையாடுவாங்க. ஆனால் கேம்னு பேசவே மாட்டாங்க. தான் என்ன பண்ண 4 பேர்ட்ட சொல்லவே மாட்டாங்க, உட்காந்து அடுப்பு தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க. பட் அது கேம் இல்லை. நீங்க இன்னமும் பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய பேசணும். இப்ப Soundaryaல எல்லா இடத்துலையும் பேசுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அதை எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுதான் Soundarya, அதுதான் அந்த ரியாலிட்டி, அதுதான் நம்ம எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நான் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு 100 பேர் வருவாங்க இந்த இதுக்கு ஃபேன்ஸ் மீட்டுக்கு அப்படின்னு நினைச்சேன். நான் 350 பேர். எனக்கு நான் ஒரு உள்ள இவரு ராமச்சந்திரன் தான் முதல்ல உள்ள போனாரு. உள்ள போய் ஃபேன்ஸ் மீட், சார் இடமே கிடைக்கல சார், நான் ஒரே ஒரு சீட் உங்களுக்காக பிடிச்சி வச்சிருக்கேன். யோ என்ன நாங்க 2:30 மணிக்கு கிராஸ் ஆகி நானும் சதீஷும் போயிட்டு இருக்கோம். என்ன சொல்றேன், சரி சரி வை வர வர அப்படின்னு நாங்க ஒரு ஒரு சீட் இவரு சதீஷ் வேற தனியா உட்கார வச்சு நான் வந்து நானும் ராமச்சந்திரன் ஒன்னா உட்காந்துருந்தோம். அப்புறம் சுனுப்பி வந்தாரு, இவரு ஹரி வந்தாருன்னு எல்லாரையுமே உட்கார வச்சு பண்றதுக்குள்ள அவ்வளோ கிரௌடு.
அந்த க்ரௌடை வந்து பிஹைண்ட் வுட்ல நான் சோபனா கிட்ட வேற போய் சொன்னேன், க்ரௌடா இருக்கு ஏதாவது பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்றேன் சார், பாக்குறேன் சார்னு சொன்னாங்களே தவிர எதுவும் ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. அது அவங்களோட சூழ்நிலை என்னன்னு தெரியாது எனக்கு. பட் நான் பின்னாடி போய் எல்லா சேரையும் அரேஞ்ச் பண்ணி அந்த ஏங்க அந்த டோர்லாம் திறங்க, இப்படி மூடி வச்சிருந்தீங்கன்னா எப்படிங்க மற்றவங்களாம் உட்காரணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அந்த சேர்லாம் போட வச்சேன். ஏன்னா நம்ம அது கூட பண்ணலன்னா இப்படி ஒரு ஃபேன்ஸ் மீட் நடத்துது, மற்றவங்களாம் வெளியில வந்து நின்றுட்டு இருக்காங்க, யாருமே அதை கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் உட்காந்து போட்டு கிட்டத்தட்ட ஒரு 50-100 சேர் எக்ஸ்ட்ரா போட சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 பேருக்கு மேல வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கல்யாண மண்டபத்துல உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்காங்க. அது ஒரு பக்கம். நான் இதை முடிச்சுட்டு அந்த கடைசி விஷயங்கள் சொல்றேன் பாருங்க. ஸோ முத்துக்குமரன் மட்டும்தான் இவங்களுக்கு டார்கெட்டா அப்படிங்கிறது வந்து Soundarya கேட்கும்போது, அதாவதுங்க நான் விளையாடுறேன், நான் தனியா விளையாடுறேன், நான் நானா விளையாடுறேன். பட் முத்து வந்து மத்தவங்களோட மண்டையை கழுவிட்டு இருக்காரு, மத்தவங்களோட மனசை மாத்த முயற்சி பண்றாரு. நீ இப்படி விளையாடினா இது இப்படி ஆகும் அப்படி ஆகும் அவங்களை குழப்புறாரு. அதுக்காக நான் அவரை எதிர்த்து விளையாடினா, நான் மத்தவங்கள எதிர்த்து விளையாண்டுருக்கேன், மத்தவங்க சண்டை போட்டிருக்கேன், என் தர்ஷிகாட்ட சண்டை போட்டிருக்கேன், அருண் கிட்ட சண்டை போட்டிருக்கேன், தீபக் கிட்ட சண்டை போட்டிருக்கேன், எல்லாத்தையும் போட்டிருக்கேனே அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? அந்த புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்கு, Soundarya வுக்கு இருக்கு. ஏன்னா எல்லாரையும் எடுத்து கேம் விளையாடுறாங்க, முத்துவை மட்டும் அவங்க டார்கெட் பண்ணவே இல்லை. ஆனா இதுல வந்து விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட அவங்க நிறைய பேர் எதிர்த்து பேசினாலும் முத்துவை பற்றி அதிகமான நியூ இதை சொன்னாங்க. அவர் மண்டையை கழுவார், இப்படி விளையாடுறாரு, தப்பா விளையாடுறாரு, இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு அவங்க அடிக்கடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. அது காரணம் முத்து தான் தன்னுடைய எதிர்ப்பாளர் அப்படிங்கறத அவங்க முடிவு பண்ணி விளையாடிருக்காங்க. அது ஃபேக்ட் தான், அதை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு அடுத்த கேள்வி அவர் சூப்பரா ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது இந்த இது உங்களை, அதாவது நீங்க ஒரு கண்டஸ்டன்ட் வெளியில வந்தா இவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்ன தவிர அப்படின்னு கேட்டார். அப்ப உங்க வீட்டுல நான் பார்க்கணுமோ அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. செம தெரி மொமெண்ட். அதுதாங்க அந்த பொண்ணு வந்து அந்த ஒரு ரியாலிட்டி அப்படின்னா Soundarya தாங்க. ரியல் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டே கொடுக்கணும். நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தா கண்டிப்பா நான் ரியல் வின்னர் Soundarya அப்படின்னே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளவு ரியலா இருக்காங்க அப்படிங்கிறது அது நேச்சர், குவைட் நேச்சர். அது அவங்கள மாத்தவே முடியாது. இவருக்கு இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அப்படியே தான் இருப்பாங்க Soundarya. அவங்க யாரோட இருந்தாலும் சரி. எனக்கு தெரிஞ்சு அது அது எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த, அதாவது நீங்க அவங்களோட ஸ்டைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைலை வந்து யாருமே ஃபாலோ பண்ண முடியாதுங்க. முத்துக்குமரன் கூட ஒரு அங்க வந்து ஷார்ட்டா ஒரு இது சொன்னார், அது கண்டிப்பா அடுத்த இதுல வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப கேஷுவலா இருக்காங்க, ரொம்ப ரியலா இருக்காங்க, தான் மனசுல தோன்றதை சொல்லிடுறாங்க. அதுதான் அந்த ராணுவ விஷயத்திலயும் ஆச்சு. ராணுவ விஷயத்துல அவன் நடிக்கிறான், அடிக்கடி ஏதாவது ஒண்ணு நான் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டே இருந்தான் இல்லையா, அதை தான் பண்றேன்னு அவங்க நினைச்சதுனாலதான் அந்த இடத்துல தவறா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் அதை நான் வருத்தப்பட்டேன் அப்படிங்கிறது இன்டர்வியூல சொன்னாங்க. எப்பவுமே ஒரு நபர் வந்து தான் கிட்ட சொல்ற வார்த்தைகளே அவங்க கிரகிச்சுக்கிறாங்க, அதை தான் ரியாக்ட் பண்றாங்க. இப்ப மஞ்சரி வந்து அந்த ராஜா ராணி டாஸ்க்ல வந்து நிறைய பொய் சொன்னாங்க, நிறைய தப்பா ரியாக்ட் பண்ணாங்க. அங்க எதிர்த்து ஆப்போசிட் அந்த ராஜா கிட்ட போயிட்டு வந்தாங்க இல்லையா, அது பொய் சொன்னாங்க. நான் போலையே நான் போலையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை தான் சொன்னாங்க, நீ பொய் சொல்றமா அப்படின்னு மஞ்சரி கிட்ட சொன்னாங்க Soundarya. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க மஞ்சரி. ஸோ அது மாதிரி நிறைய பொய்களும் மஞ்சரி சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அதுல தப்பு இருக்கு, அது கேம் தானே. அதை எப்படி தன்னை பத்தி பேசும்போது கூட மத்த உங்களை தப்பா நினைச்சிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கறச்சு, ஏங்க அதை கேமா பார்த்துருப்பாங்க, நான் தப்பு கூட பண்ணிருக்கலாம், அதை அவங்க நினைப்பாங்க, நான் அதனால அவங்கள தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஏன் உதாரணத்துக்கு ரஞ்சித் அந்த பொண்ணு பிளாஸ்டரி போடுங்க அப்படிலாம் ஏதோ சொன்னார் பாத்தீங்களா, அதுக்கு கூட அந்த பொண்ணு சொன்னாங்க, அது வந்து கேமா தாங்க நான் பாக்குறேன், மற்றபடி அது ஒன்றும் கிடையாது, அவர்கிட்ட நல்லா தான் நான் பேசுறேன். அதே போல ஜாக்குடியில இருந்து முத்துல இருந்து எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அந்த பொண்ணு பாக்குறாங்க. அதாவதுங்க கேமா பார்த்தாங்க, வெளியில வந்துட்டாங்க, இப்ப நம்ம ஜாலியா இருப்போம். கேமை பத்தி போய் பேசும்போது அவங்களுடைய தவறுகளை சொன்னாலுமே முத்துவா ஏத்துக்கிறாங்க, ஜாக்குலினா ஏத்துக்கிறாங்க, ஏன் ஜெஃப்ரியே ஏத்துக்கிட்டாங்க. ஜெஃப்ரி கூட போன்ல பேசினார், அது இன்டர்வியூல வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சொல்றேன், இப்படி எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு பொண்ணுங்க, அவங்கள போய் நீங்க இப்படி தப்பா நினைக்கிறீங்களே அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். அவங்கள இன்னமும் குறை சொல்லிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. நான் முத்து நல்லவர் ஆயிட்டாரு இப்ப எனக்கு. முத்துக்கிட்ட கூட நான் பேசினேன் அங்க இதுல பிபி கொண்டாட்டத்துல. பட் முத்துவோட ரசிகருங்கிற பேர்ல Soundarya வை குறை சொல்றது, ஏன்னா பிபி கொண்டாட்டத்துல ஸ்டேஜில் ஏறும்போது என்னையே யாரும் பிஆர் பிஆர் கத்துனா, என் கூடவே இருந்த ஒரு பையன் தான், சின்ன பையன், நம்ம ஊருக்கார பையன். ஆனா அவன் வந்து அது மாதிரி கத்திருக்கான். அவனெல்லாம் அவன் பண்றதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சின்ன பசங்க சரி அப்படின்ட்டு விட்டு ஒழிக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்றது? ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு, நம்ம பேசுவோம். So thank you all and bye to everyone. நம்முடைய சேனலுக்கு ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone.